கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தின் முதல் பகுதியிலே வாசிக்கிறோம். அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை அவர் கண்டார். ஆண்டவர் இயேசு ஒரு மாலை நேரத்திலே அவர் மலையின் மேல் ஏறி ஜெபிக்கும்படி போவார். சீஷர்களை அக்கறைக்கு போக கட்டளையிடுவார். அவர்கள் அக்கறைக்கு போகிற போது படகை செலுத்தி கொண்டிருக்கிற வேளையிலே காற்று அவர்களுக்கு எதிராய் எழும்பி அவர்கள் தண்டு வலிக்கிறதில் பிரயாசப்பட்டாலும் முன்னேற முடியாதபடிக்கு அந்த காற்று அவர்கள் படகை தடுத்து கொண்டிருக்கும். இவர்கள் பிரயாசப்படுவார்கள், ஆனால் காற்று அந்த படகை தடுத்து அந்த இடத்திலே அவர்கள் நிற்கும்படிக்கு செய்து கொண்டே இருந்தது. ஆண்டவர் இயேசு அதை பார்த்தார். அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை கண்டு அவர்களிடத்தில் கடந்து போய் படகில் ஏறினார். காற்றும் கடலும் அமைதலாயிற்றதை நாம் இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். பாருங்கள், இந்த இடத்தில் ஒரு அருமையான காரியத்தை கற்றுக்கொள்ள முடிகிறது. வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளில் அநேகர் பல காரியங்களுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும், படிப்பிலே முன்னேற வேண்டும், குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். ஆனால் பிசாசு எதிர்காற்றை அனுப்பி எல்லாவற்றையும் ஸ்தம்பிக்க செய்து கொண்டிருக்கிறான். அநேகர் மனிதர்கள் சில நேரம் பிசாசுக்கு அடிமையானவர்கள் எழும்பி தேவ பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, தேவ பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவரை நோக்கி பார்த்து அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அங்கு கடந்து சென்று ஆண்டவர் அவர்கள் தண்டு வலிக்கிறதில், அவர்கள் பிரயாசப்படுகிறதில், அவர்கள் முன்னேற்றத்தில் தடைப்பட்டிருக்கிறதை கண்டு ஆண்டவர் உதவி செய்ய ஆரம்பிக்கிறார். அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில இந்த காலத்திலே நீங்கள் முன்னேற பிரயாசப்படும் போது ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு எதிர்ப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். இந்த நாளிலே சிலர் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ண சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது, பாஸ்டர், எங்களுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய பிசினஸ்ல நான் முன்னேறக்கூடாதபடிக்கு பல தடைகள் பிரதர், பல தடைகள். அது எப்படி நாங்க மேற்கொண்டு வருகிறதுன்னு தெரியல. அவங்கள பார்க்கும்போது கோபம் வருகிறது. ஆனால் நான் கர்த்தருடைய பிள்ளை, அமைதலா இருக்க வேண்டுமே என்று நான் அமைதலா இருக்கிறேன். அவ்வளவு தடையை கொண்டு வருகிறார்கள்.
தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கண்டிப்பாய் உதவி செய்வார். நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதம் செய்வார். தேவனாகிய கர்த்தரை சார்ந்து அவருடைய சுபாவத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிச்சயமா அவங்க கூட போய் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அருமையான சகோதரா, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த நாட்களிலே கடந்து போகிறதா இருந்தால் ஆண்டவர் இயேசு நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்கள் வாழ்க்கை மேலே எழும்பும். அவர் உங்களோடு வந்து உங்கள் தடைகளை உடைத்து தடைகளை நீக்கி உங்களுக்கு எதிர்ப்பா இருக்கிற சூழ்நிலையை மாற்றி அற்புதம் செய்து நீங்கள் முன்னேற உதவி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னேறி எகிப்திலிருந்து முன்னேறி அவர்கள் கானான் தேசத்துக்கு போகும்போது எத்தனை தடைகள் பாருங்கள். செங்கடல் முதலாவது தடை, அடுத்து அமலேக்கியர்கள், இன்னும் ஒவ்வொரு தடைகள், வனாந்தரம், அந்த தடைகளை எல்லாம் தாண்டி போகிறதற்கு கர்த்தர் கூடவே இருந்தார். உங்களோடும் ஆண்டவர் இருப்பார். உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றி உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், நன்மையினால் திருப்தியாக்குவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இந்த காலை நேரத்திலே உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு முன்பாய் எவைகளெல்லாம் எதிர்ப்பாய் இருக்கிறதோ, தடையாய் இருக்கிறதோ, அதையெல்லாம் நீக்கி விடும்படி இந்த ஆண்டவருடைய கரம், உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் வைக்கப்படட்டும். அந்த எதிர்ப்புகள், இந்த எதிர்ப்புகளின் போராட்டங்கள் மறைந்து போகட்டும் ராஜா. நீங்க கூட சென்று அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.